Hello friends, இந்த வீடியோல Flow அப்படின்னா என்ன, Flow பயன்படுத்தி எப்படி வீடியோ கிரியேட் பண்றது அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஆக்சுவலி இந்த வீடியோ போட லேட் ஆயிடுச்சு, தாமதத்திற்காக மன்னிக்கவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்த மாதிரி இந்த வீடியோவில் Flow யூஸ் பண்ணி எப்படி வீடியோ க்ரியேட் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். முன்னாடி கூகுள் ஸ்டூடெண்ட் ஆஃபர் அப்படின்னு ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை யூஸ் பண்ணி ஃப்ரீயாக நம்மளால் கூகுள் ப்ரோ ஃபீச்சர்ஸ்லாம் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடிஞ்சது. அதே மாதிரி இப்போது தீபாவளிக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம பதினோரு ரூபா பே பண்ணணும். ஸோ ஒன்ஸ் நம்ம இந்த பதினோரு ரூபா பே பண்ணிட்டோம் அப்படின்னா த்ரீ மந்த் வரைக்கும் நம்மளால் கூகுள் ப்ரோ ஃபீச்சர்ஸை யூஸ் பண்ணிக்க முடியும். இதுவும் ஒரு நல்ல ஆஃபர் தான். ஸோ யாருக்கெல்லாம் இந்த ஆஃபர் வேணுமோ சீக்கிரம் அவைல் பண்ணிக்கோங்க. ஏன்னா அக்டோபர் தேர்ட்டி ஒன்னோட இந்த ஆஃபர் முடிஞ்சிடும். ஸோ சீக்கிரம் இந்த ஆஃபர் அவைல் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க எப்படி Flow யூஸ் பண்ணி வீடியோ க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் லேப்டாப்லேயோ அல்லது மொபைல்லையோ கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் Flow அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்லேயே ஒரு லிங்க் வருதுல்ல, கூகுள் லேப்ஸ் அப்படின்னு, அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே க்ரியேட் வித் Flow இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஷோ ஆகும். இதில் உங்களோட கூகுள் அக்கௌண்ட்டை லாகின் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஷோ ஆகும். இதுதான் ஃப்ளோவோட ஹோம் பேஜு. ஸோ இதில் நம்ம க்ரியேட் பண்ண ப்ராஜெக்ட் எல்லாமே ஷோ ஆகும். ஓகே, இதில் இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு ப்ராஜெக்ட் வந்து க்ரியேட் பண்ணிப்போம். ஸோ நியூ ப்ராஜெக்ட் இந்த பட்டனை கிளிக் பண்ணி நியூ ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒன்ஸ் நியூ ப்ராஜெக்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வந்து ஷோ ஆகும். இதில் இந்த ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ண டேட் அண்ட் டைமை தான் ப்ராஜெக்ட் நேமை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த நேமில் இந்த ப்ராஜெக்ட் இருக்கணுமோ அந்த நேமை இந்த பென்சில் ஐக்கான் கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் நீங்கள் கீழே பார்க்குறீங்களே, இதுதான் ப்ராம்ப்ட் பாக்ஸு. இந்த ப்ராம்ப்ட் பாக்ஸை தான் ப்ராம்ப்ட் கொடுத்து நம்ம வீடியோ க்ரியேட் பண்ண போகிறோம். அப்படியே ரைட் சைடு வந்தீங்கன்னா இங்கே உங்கள் ப்ரொஃபைல் ஐக்கன் ஷோ ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் தௌசண்ட் கிரெடிட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக கூகுள் ப்ரோ அக்கௌண்ட்டில் மந்த்லி மந்த்லி தௌசண்ட் கிரெடிட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த தௌசண்ட் கிரெடிட்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வீடியோ க்ரியேட் பண்ண போகிறோம். இந்த தௌசண்ட் கிரெடிட்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளால் வீடியோ க்ரியேட் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் மந்த் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கிரெடிட்ஸை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ அகைன் ப்ராம்ப்ட் பாக்ஸ்க்கு வந்துருங்க. ஸோ ஃப்ளோவில் த்ரீ வேஸில் நம்மளால் வீடியோஸ் க்ரியேட் பண்ண முடியும். Text to video, frames to video and ingredients to video. So இந்த த்ரீ ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணி நம்மளால் ஃப்ளோவில் வந்து வீடியோஸ் வந்து க்ரியேட் பண்ண முடியும். இந்த மூணு ஆப்ஷனை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த செட்டிங்ஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் இம்பார்ட்டண்டான செட்டிங். ஸோ இதை எப்போவும் கரெக்டாக கொடுங்க. இங்கே அவுட்புட்ஸ் பெர் ப்ராம்ப்ட் அப்படின்னு இருக்குதுல்ல, இதை எப்பவுமே ஒன்று அப்படின்னு செட் பண்ணிக்கோங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா இந்த செட்டிங் தான் நம்ம ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்கும்போது எத்தனை வீடியோ அவுட்புட்டாக கிடைக்கணும் அப்படின்றத டிசைட் பண்ணணும். ஸோ இங்கே எப்போயுமே ஒன்றுன்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு மூணு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஒரே ப்ராம்ப்ட்டுக்கு ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து க்ரியேட் பண்ணிவிடும். ஸோ நம்ம எப்படியும் ஒரு வீடியோ தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அப்போ ரிமைனிங் வீடியோஸோட கிரெடிட்ஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் எப்பயுமே இந்த அவுட்புட்ஸ் பே ப்ராம்ப்ட் வந்து ஒன்றுன்னே வச்சுக்கோங்க. Okay, next video size. So ஃப்ளோவில் நம்மளால் போர்ட்ரைட் அண்டு லேண்ட்ஸ்கேப் ரெண்டு வீடியோ மோட்லையும் க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுக்கு என்ன சைஸில் வீடியோ வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு மாடல்ஸ் அப்புறம் அதோட கிரெடிட்ஸ் பற்றி பார்ப்போம். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான செட்டிங். ஏன்னா இந்த மாடல் செலெக்ஷன் பேஸ் பண்ணி தான் வீடியோ குவாலிட்டி அண்டு கிரெடிட்ஸ் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நாலு மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் Veo three point one quality and Veo two quality இது ரெண்டுமே the hundred credits எடுத்துக்குவோம் ஒரு வீடியோவுக்கு. இது கிரியேட் பண்ணுற வீடியோட குவாலிட்டி நல்லாயிருக்கும். பட் ஒரு வீடியோவுக்கு ஹண்ட்ரட் கிரெடிட்ஸ் எடுத்துக்கும். அப்போது தௌசண்ட் கிரெடிட்ஸில் கிரெடிட்ஸை யூஸ் பண்ணி நம்மளால் டென் வீடியோ மட்டும்தான் க்ரியேட் பண்ண முடியும். So next Veo three point one fast. So இதுதான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுற ஒரு செட்டிங்கு. இதில் ஆடியோ ஜென்ரேட் ஆகும். அதே சமயம் டுவெண்ட்டி கிரெடிட்ஸ் மட்டும்தான் ஒரு வீடியோக்கு எடுத்துக்கும். Okay, next Veo two. So இதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஆடியோ ஜென்ரேட் ஆகாது. ஆனால் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு டென் கிரெடிட்ஸ் மட்டும்தான் இந்த மாடல் வந்து எடுத்துக்கும். ஸோ உங்களுக்கு எது ஓகேவோ அந்த மாடலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம எப்படி வீடியோ க்ரியேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். Okay, text to video. So text to video இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி டெக்ஸ்ட்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறது மூலியமாகவே நம்மளால் வீடியோ வந்து க்ரியேட் பண்ண முடியும். For example, so time saving பர்பஸ்க்காக நான் வந்து ஆல்ரெடி இங்கே ப்ராம்ப்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன் நோட் பேடில். ஸோ இது என்ன ப்ராம்ப்ட் அப்படின்னா, ஒரு லைன் வந்து ஒரு மெஜஸ்டிக் லைன் கம்பீரமாக ஒரு காட்டுக்குள்ளே ஸ்லோ மோஷனில் நடந்து போகுது. ஸோ அதுதான் இந்த ப்ராம்ப்ட்டு. இந்த ப்ராம்ப்ட் வந்து நான் சாட்ஜிபிட்டியில் எடுத்தேன். ஒரு சிம்பிளான ப்ராம்ப்ட் தான். ஸோ சாட்ஜிபிடி கேட்டாலே கொடுத்துரும். நீங்களும் அதே மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ நான் இதை இந்த ப்ராம்ப்ட்டை காப்பி பண்ணி நான் ஃப்ளோவில் ப்ராம்ப்ட் பாக்ஸில் பேஸ்ட் பண்ணுறேன். ஃப்ளோவில் ப்ராம்ப்ட் பாக்ஸில் பேஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அந்த சென்ட் பட்டன் இருக்குல்ல, இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, வீடியோ க்ரியேட் ஆகிட்டு இருக்கு. ஓகே, வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் இதை ப்ளே பண்ணி காமிக்கிறேன், நீங்களும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ பார்த்தீங்களா? ஸோ ஃப்ளோ வந்து ரொம்பவே சூப்பராக இந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. ஓகே ப்ரோ, எல்லோரும் இங்கிலீஷில் மட்டும்தான் ப்ராம்ப்ட் கொடுக்குறாங்க, தமிழில் ப்ராம்ப்ட் கொடுத்தா வீடியோ வராதா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, ஸோ அதையும் இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். நான் இங்கே ஆல்ரெடி நான் தமிழ்லையும் ப்ராம்ப்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த தமிழ் ப்ராம்ப்ட்டை நம்ம ஃப்ளோவில் கொடுத்து அது வீடியோ க்ரியேட் பண்ணுதா இல்லையா அப்படின்றதையும் பார்த்துடலாம் வாங்க. இப்போ இந்த ப்ராம்ப்ட்டையும் நம்ம காப்பி பண்ணி ப்ராம்ப்ட் பாக்ஸில் பேஸ்ட் பண்ணிவிட்டு சென்ட் பட்டனை கிளிக் பண்ணி பார்ப்போம்.
ஸோ வீடியோ ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோவையும் ப்ளே பண்ணி காமிக்கிறேன், இதையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
வலிமை என்பது உன் உடல் பலத்தில் இல்லை, உன் உள்ளத்தின் தைரியத்தில் உள்ளது.
ஓகே, இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தமிழ் இங்கிலீஷ் எந்த லாங்குவேஜில் ப்ராம்ப்ட் கொடுத்தாலும் நமக்கு வீடியோ வந்து க்ரியேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் வந்து நமக்கு சரியாக இங்கிலீஷில் ப்ராம்ப்ட் ரைட் பண்ண வரலையே, நம்ம எப்படி வீடியோ க்ரியேட் பண்ண போகிறோம், வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணணும்னு தோணியும் நிறைய பேர் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்குலாம் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுதோ என்ன தெரியுதோ தெரிஞ்சதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. இருக்கிறத வச்சு தெரிஞ்சதை வச்சு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸ்டார்ட் பண்ணாமல் மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். Okay, next frames to video. Okay, frames to video இந்த ஆப்ஷனில் நம்மளால் வீடியோவோட starting frame and ending frame வச்சு வீடியோ வந்து க்ரியேட் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ப்ராம்ப்ட் பாருங்கள். இந்த ப்ராம்ப்டில் வந்து ஒரு லேடி வந்து ஒரு வில்லேஜ் ரோட்டில் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இதுதான் இந்த இந்த ப்ராம்ப்டோட பேஸ் வீடியோ. ஸோ இதை காப்பி பண்ணி நான் ப்ராம்ப்ட் பாக்ஸில் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதில் ஏன் ஸோ இதில் கேரக்டருக்கு என்னோடய லேப்டாப்பில் இருக்கிற ஒரு லேடி இமேஜை வந்து நான் கொடுக்க போகிறேன். ஸோ அதை கொடுத்து அந்த இமேஜில் இருக்கிற லேடியை வச்சு இந்த ஃப்ளோ வீடியோ க்ரியேட் பண்ணதா இல்லையா அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. ஸோ வீடியோ ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோ வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நாம் என்ன இமேஜ் கொடுத்தோமோ அதே கேர்ள் சைக்கிள் ஓட்டுற மாதிரி சூப்பராக இந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கும் அந்த வீடியோவில் என்னென்ன கேரக்டர் வேணுமோ அந்த கேரக்டரை வந்து நீங்கள் இந்த இமேஜஸில் கொடுத்துக்க முடியும். அந்த அதே மாதிரி இந்த வீடியோ எப்படி எண்டிங் ஆகணும் அதுக்கான இமேஜையும் கொடுத்து நீங்கள் வீடியோ வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் இந்த frames to video. Okay, next ingredients to video. So இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்மளால் மல்டிபிள் இமேஜஸ் ஆர் மல்டிபிள் கேரக்டர்ஸை வீடியோக்குள்ளே கொண்டு வர முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ பார்த்தீங்களா, அந்த வீடியோ நான் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி தான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஓகே, வாங்க இந்த மாதிரி நம்ம வீடியோ எப்படி க்ரியேட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
நான் ஆல்ரெடி ஒரு பேஸ் ப்ராம்ப்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த ப்ராம்ப்டில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு யூடியூபர் இன்ட்ரோ மாதிரி ஒரு வீடியோ வந்து க்ரியேட் பண்ணணும். அதில் வர கேரக்டர் என்னோடய இமேஜில் இருக்கணும். இந்த வீடியோவோட பேக்ரவுண்டில் என்னோட சேனலோட லோகோ அண்டு யூடியூபோட லோகோ ரெண்டுமே இருக்கணும் அப்படின்றதான் நான் இங்கே வந்து கொடுத்துருக்கேன். இந்த ப்ராம்ப்ட்டை வந்து நம்ம அப்படியே கொடுக்க முடியாது. ஸோ இதை வந்து ஒரு பேஸ் ப்ராம்ப்டாக வச்சு ஜெமினிக்கிட்ட கொடுத்து ஜெமினிக்கிட்டேருந்து இன்னொரு ப்ராம்ப்ட் நம்ம க்ரியேட் பண்ணி அந்த ப்ராம்ப்ட்டை வச்சு நம்ம வந்து வீடியோ வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் நான் ஜெமினிக்கிட்ட இந்த ப்ராம்ப்ட்டு கொடுத்து நான் ப்ராம்ப்ட் வந்து கேட்குறேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட் நான் ஜெமினிக்கிட்ட இந்த ப்ராம்ப்ட்டை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி அதுக்கிட்டேருந்து ஒரு ப்ராம்ப்ட்டை வந்து நம்ம இப்போ வாங்குவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஜெமினி வந்து சூப்பராக ஒரு ப்ராம்ப்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இந்த ப்ராம்ப்ட்டை காப்பி பண்ணி ஃப்ளோவில் ப்ராம்ப்ட் பாக்ஸில் நம்ம பேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போது யூடியூபர் கேரக்டருக்கு நான் என்னோடய இமேஜை வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அப்புறம் என்னோடய சேனலோட லோகோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், ஏன்னா பேக்ரவுண்டுக்காக. ஸோ இது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிவிட்டு ப்ராம்ப்ட்டை ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு டைலாக் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சென்ட் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீடியோ வந்து க்ரியேட் ஆகிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் எப்படி க்ரியேட் ஆகுது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீடியோ வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நான் இந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல Flow அப்படின்னா என்ன, Flow பயன்படுத்தி எப்படி வீடியோ கிரியேட் பண்றது அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஆக்சுவலி இந்த வீடியோ போட லேட் ஆயிடுச்சு, தாமதத்திற்காக மன்னிக்கவும்.
ஆக்சுவலாக Flow வந்து சூ ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணிட்டுருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் என்ன மாதிரியே ஒரு கேரக்டர் வந்து க்ரியேட் பண்ணி யூடியூபர் இன்ட்ரோ மாதிரியே சூப்பராக க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நம்ம வீடியோஸ்லாம் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ இப்போ க்ரியேட் பண்ண வீடியோவை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ இங்கே நீங்கள் பார்க்குறீங்களா ஒரு டவுன்லோட் ஐக்கான். ஸோ இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மூணு ஆப்ஷன் காமிக்கும். So download as GIF, original size, upscale. So உங்களுக்கு நார்மல் குவாலிட்டியில் இருந்தால் போதும் அப்படின்னா இந்த ஒரிஜினல் சைஸு இந்த பட்டனை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு கொஞ்சம் குவாலிட்டி என்ஹான்ஸ் பண்ணி இருந்தால் ஓகேவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அப்ஸ்கேல் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்ஸ்கேல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஃப்ளோவில் ஸ்க்ரீன் பில்டர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்மளால் கண்டினியூட்டி சூப்பராக கொடுக்க முடியும். ஸோ அதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.